ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. அஇஅதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளை ஒட்டி ஆலயங்களில் வழிபாட்டு, ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்த அஇஅதிமுகவினர். அஇஅதிமுக ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டம் சார்பில் அஇஅதிமுக கழக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி அவர்களின் எழுபதாவது பிறந்த நாளை மாவட்டம் முழுவதும் தொண்டர்கள் பல்வேறு பகுதியில் இனிப்புகள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடினர். இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் பேரூராட்சி சார்பில் பேரூராட்சி செயலாளர் மஞ்சுநாதன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளரும் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினருமான சு ரவி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கினார். அப்பொழுது பேசிய அவர், அசோகர் காலத்தில் தான் கேள்விப்பட்டிருக்கின்றோம் ஏரி குளங்களை தூர்வாரியதை. அதேபோல் கடந்த நான்கரை ஆண்டுகள் ஆட்சி செய்த அண்ணன் எடப்பாடியார் ஏரி குளங்களை தூர்வாரி நீர் ஆதாரத்தை பெருக்கினார். அப்பேற்பட்ட தலைவர் அண்ணன் எடப்பாடியார் பிறந்த நாளில் உங்கள் அனைவரின் ஆசியுடன் மீண்டும் எடப்பாடியார் முதல்வராக வர வேண்டும் என்று பேசினார். அதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் ஒன்றியம் சார்பில் ஒன்றிய செயலாளர் ராஜா தலைமையில் கீழ்வீராணம் சக்திவேல் முருகன் ஆலயத்தில் அதிகாலை ஆலயம் நடை திறக்கப்பட்டு முருகர் வள்ளி தெய்வானை சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளரும் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினருமான சு ரவி அவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி அன்னதானம் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் தணிகாசலம், ஒன்றிய துணை செயலாளர் சுதா புன்குப்பன், இணை செயலாளர் பாரதி மணி, ஒன்றிய இளைஞரணி செயலாளர் கலைபாலு, ஒன்றிய ஐடி விங் செயலாளர் தமிழரசன், மாவட்ட பிரதிநிதி ராஜாமணி, கீழ்வீராணம் கிளைக்கழக செயலாளர்கள் கோவிந்தராஜ், ஜெய்சங்கர், சங்கர், தேமுதிக முன்னாள் மாவட்ட பொருளாளர் சரவணன், பானாவரம் கிளைக்கழக செயலாளர் தட்சிணாமூர்த்தி, பார்த்திபன், தன்ராஜ், ராதா என்கிற நெடுஞ்செழியன், கூத்தம்பாக்கம் கிளைக்கழக செயலாளர்கள் சத்யா, சீனு என்கிற சீனிவாசன் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.